திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் திருவண்ணாமலையில் ஆற்றிய சித்தர்களின் பெருமை என்ற தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவின் இரண்டாவது பாகத்தை பார்க்க இருக்கிறீங்க. முதல் பாகத்தை பார்த்த அத்துணை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
என்னத்துக்காக அந்த உயிரை கொடுத்தேன் அப்படின்னாக்கா, இந்த ராஜா வந்து ரொம்ப நல்லது செஞ்சிருக்கிறாரு, அதே மாதிரி நிறைய அவர் எப்போதும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், இந்த உடலுக்குள்ள நான் வந்தேன். ஆனா நீ என்ன பண்ற, இந்த உடல் மேல வந்த ஆசையால நீ வந்து ராஜாவை வந்து இருக்கணும்னு நினைக்கிற, ஆனா ஆத்மாவை வந்து நீ வந்து என்ன பண்ண முடியாது, நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு அவரு, வேற ஆத்மாக்குள்ள அவரு போயிட்டார். இப்ப ராஜா என்ன பண்ணிட்டாரு, மறுபடியும் இறந்த உடலா ஆயிட்டு. அப்ப அந்த குணவதிக்கு என்ன தெரியுது, அப்பதான் தெரியுது, ஆத்மாவை என்ன பண்ணக்கூடாது, நம்ம வந்து புடிச்சு கட்டி போட முடியாது, அது என்ன செய்யும், உயிர் விட்டு உயிர், உயிர் விட்டு உயிர் அது போயிடும். நம்ம வந்து இந்த ஆசைப்பட்டு செஞ்சதுனால இன்னும் கொஞ்ச நாளாவது அவர் இருந்திருப்பாரு, நம்ம ஆசையால நம்ம என்ன பண்ணிட்டோம், அதையும் நம்ம கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க ஆத்மாட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு இந்த திருமூலர்கிட்ட என்ன பண்றாராம், இந்த அம்மா வந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு இந்த திருமூலர் சித்தர் கதையில நமக்கு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, நம்ம என்னதான் வந்து பாவ புண்ணியங்கள் செய்தாலும் அது எல்லாமே எதுல வந்து சேரும்னா அந்த ஆத்மாவில தான் போய் சேரும். அது திரும்ப திரும்ப இப்ப உடல் வந்து அந்த பாவ புண்ணியத்தை ஏத்துக்காது. இப்ப நம்ம செய்யும் போது உடல் அனுபவிக்குமே ஒழிஞ்சு அந்த ஆத்மா தான் என்ன செய்யுது, எல்லா பாவ புண்ணியங்களையும் சேமித்து வைத்துக் கொள்கிறது. அடுத்த பிறவி வரும்போது என்ன பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா நம்ம செஞ்ச பாவமும் புண்ணியமும் அடுத்த ஆத்மாக்குள்ள வந்து நிரம்பிடுது, இன்னொரு உருவம் நம்ம எடுக்கும்போது. அதனாலதான் என்ன சொன்ன, எல்லா செயல்கள் செய்தாலுமே நம்ம புண்ணிய செயல்களாகவோ இல்ல பதிபுண்ணியமாகவோ நாம செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இவரோட வரலாறை நமக்கு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சட்டை முனி அப்படின்னு. இவரும் வந்து பாத்தீங்கன்னா போகரோட வந்து சிஷியர் தான். சின்ன வயசுலேயே என்ன பண்றாரு, எல்லாரும் அப்பா அம்மா, இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சித்தம்போக்கு சிவம்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சில குழந்தைங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுலேயே போய் கோயிலே உட்காந்துருக்கும். சில பிள்ளைங்க வந்து இழுத்துட்டு வந்தாலும் கோயிலுக்கு வராது. ஆனா சில குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே கோயில்ல உட்காந்துருக்கும், பாட்டை கேட்கும். ஏன்னா அது பல பிறவிகள்ல இறைவனோட பெருமையை தெரிஞ்ச ஆத்மாவா இருக்கும். அதனால அது என்ன பண்ணும், அந்த கோயிலுக்கு வர்றதுக்கு விருப்பப்படும். இப்ப இந்த குழந்தைங்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க. அப்ப ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னாலே, இப்ப திருவண்ணாமலையை தரிசனிக்கணும்னாலே பல பிறவிகள்ல என்ன செஞ்சிருக்கோம், நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தாதான் நம்ம அந்த திருவண்ணாமலைக்குள்ளேயும் வர முடியும், இங்க வந்து உட்காரவும் முடியும். இந்த மாதிரி சொற்பொழிவையோ எதையோ கேட்கவும் முடியும். அப்ப ஒரு புண்ணியம் நம்ம செஞ்சிருந்தாதான் அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப குழந்தையா இருக்கும் போதே இவர் சித்தம் போக்கு சிவன் போக்குன்னு போயிடுறாரு. அதனால இவருக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு இவங்க பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாங்களா, சீக்கிரமா திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. திருமணம் பண்ணி வச்ச உடனே இவர் என்ன பண்றாரு, இவர் வந்து எப்போதுமே இறைவனை தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரா, அதனால திருமணம் பண்ணுனா கூட இல்லறத்துல இல்லாம என்ன பண்றாரு, அப்படியே புறப்பட்டு தேசாந்திரமா போயிடுறாரு. அப்படி நிறைய நாடுகள் அப்படியே சுத்தி சுத்தி வர்றாரு. கடைசியில என்ன பண்றாரா, பல இடங்கள்ல சுத்திட்டு கொங்கணர் சித்தர், அந்த சித்தர்கிட்ட வந்து சேர்றார். சேர்ந்தவுடனே அவர் வந்து என்ன பண்றாரு, உபதேசம் பண்றாரு. உபதேசம் பண்ணது மட்டும் இல்லாம நீ பல சித்தர்களோட வாழ்க்கையை நீ என்ன பண்ணு, போய் பாரு அப்படின்னு சொல்றாரு. அதே போலயே இவர் என்ன பண்றாரு, பல சித்தர்கள் கூட பின்னாடியே போய் போய் அவங்கவுங்களுக்கு வந்து என்னது உதவி செஞ்சுக்கிட்டு அவங்க கூடயே நிறைய நாள் இருக்கார். ஒரு காலகட்டத்துல இந்த சித்தர் என்ன பண்றாரு, இந்த உபதேசம் உனக்கு ஏத்த உபதேசம் அப்படின்னு கொங்கணர் சொன்ன பிறகு ஒரு இடத்துல வந்து தங்குறார். அப்படியே சுத்திக்கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு தடவை என்ன பண்றாரா, ஒரு பெருமாள் கோயில், அரங்கநாதர் ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அங்க வர்றார். நாள் ஃபுல்லா எல்லா கோயில் தலங்கள் அப்படிதான் சுத்திக்கிட்டே வருவாரு. இவர் அப்படியே சுத்திக்கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அரங்கன் கோயிலுக்கு வரும்போது நட சாத்திட்டாங்க. நட சாத்தினோடனே இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து இந்த அரங்கனை தரிசனம் பண்ணிட்டு போகணும்னு நினைச்சோம், அதுக்காட்டி நட சாத்திட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அந்த வாசல்ல நின்னுக்கிட்டு அரங்கா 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 அப்படின்னு 3 தடவை சொன்னார். சொன்ன உடனே என்னாச்சுன்னாக்கா, அடுத்த நிமிஷமே அந்த நட சாத்திருந்தாங்க பாத்தீங்களா, அந்த கதவு எல்லாம் அப்படியே திறந்துருச்சு. திறந்தது மட்டும் இல்லாம திருவரங்கன் என்ன பண்றாரு, வந்து தரிசனமும் கொடுக்குறாரு. இவர் தரிசனம் கொடுத்த உடனே மேலதாளம்லாம் இந்த பக்கம் முழங்குது, இந்த பக்கம் வந்து பேரிகையெல்லாம் முழங்குது, பயங்கர ஒளி எங்க பார்த்தாலும் இருக்குது. அப்ப கோயில் மணியெல்லாம் அடிக்குது. அடிச்ச உடனே இவர் பார்க்குறாரு, சட்டைமுனி பார்க்குறாரு, இந்த தரிசனம் இருந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த சத்தமெல்லாம் கேட்குது. அப்ப ஊர் மக்கள்லாம் என்ன நட சாத்தின பிறகு என்ன மேலதாளம்லாம் சத்தம் கேட்குது, கோயில் மணியெல்லாம் அடிக்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தாக்கா இந்த தரிசனம் பண்ணது இவங்களுக்கு தெரியல, இவரு நிக்கிறது மட்டும் தெரியுது. ஆனா இந்த பக்கம் மேலதாளம் வாத்துற சத்தம், அந்த லைட்டு ஒளி சத்தம், அந்த மணி சத்தம்லாம் கேட்குது. என்னடா இது, ஒருத்தருமே இல்லை, இவரு மட்டும் நிக்கிறாரு, ஆனா சத்தமெல்லாம் கேட்குதே அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே எந்த நகையெல்லாம் அரங்கனுக்கு போட்டிருந்தாங்களோ ஒரு ஒரு நகையாக தலையிலேருந்து கிரீடத்திலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே கால் வரைக்கும் எல்லா நகைகளும் ஒன்று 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 ஒன்றா என்ன செய்யுதான், அவரோட உடம்புல வந்து அப்படியே ஒட்டி இருக்குதாம். இதை எல்லாரும் மக்கள் ஓடி வந்து பார்த்தாங்களா? அப்போ ஒரே நகையா இவர் மேலே இருந்த உடனே ஏதோ திருடன் போல இருக்கு, கதவை வந்து இவன் நகையெல்லாம் அள்ளி போட்டுட்டு வெளியில வந்து நிற்கிறான், வெளியில ஓடுறதுக்கு தயாரா இருந்திருக்கான். நல்ல வேளை மணி சத்தம் கேட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு திருடன் வந்து நகையெல்லாம் திருடிட்டு போறான், அதை அரங்கன் வந்து நமக்கு தெரியப்படுத்துறதுக்காக மணி சத்தம் ஒலிக்க வச்சிருக்கிறாரு, அவரு தான் இந்த சத்தத்தை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை இழுத்துட்டு போய் என்ன பண்றாங்க, மன்னன்ட்ட போய் இது மாதிரி எல்லா நகையும் இவர் திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி மன்னன்ட்ட கொண்டு ஒப்படைக்கிறாங்க. உடனே மன்னன் கேட்குறான், இது என்ன நடந்தது, ஏன் நீ வந்து திருடுறதுக்காக தான் வந்தியா அப்படின்னு. எல்லாம் அவன் செயல் அப்படின்னு. இவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார். என்ன கேட்டாலும் எல்லாம் அவன் செயல், அவன் தான் செஞ்சான், ஆனா நான் திருடன் கிடையாது, இது எல்லாம் அவன் செயல் அப்படின்னு. திருப்ப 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 இதையே சொல்றார். சொன்ன உடனே எப்படி இந்த நகையெல்லாம் வந்தது அப்படின்னு, அதெல்லாம் அவன் செயல் தான் அப்படின்னு. அது எப்படி வந்து அரங்கன்ட்ட போட்டிருந்த நகை வந்து உன் உடம்புல எப்படி தானா வரும், நீ எடுத்து போடாம எப்படி வரும் அப்படின்னு. அதெல்லாம் அவன் செயல் தான் அப்படின்னு. சரி, எங்க மறுபடியும் நீ போய் அங்கே நின்று பார்ப்போம், அந்த மாதிரி நகை வருதான்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நகையும் கைட்டி என்ன பண்ணுறாங்க, திரும்ப என்ன பண்ணுறாங்க, அரங்கனுக்கு போடுறாங்க. போட்டுட்டு இவனை கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுறாரு, அந்த வாசல்ல நிற்க வைக்கிறாங்க. இவரை நிப்பாட்டி வச்சுட்டு, நீ வந்து உண்மையிலேயே அரங்கன் தான் உனக்கு வந்து நகை கொடுத்தாரு, அவன் செயல் தான் அப்படின்னா நீ இப்போ மறுபடியும் அவ்வளோ நகையும் என்ன பண்ணணும், திரும்ப உனக்கு வரணும், அரங்கன் வந்து கொடுக்கணும் உனக்கு. அப்படி கொடுத்தாக்கா நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி ஒத்துக்கிறோம், அது அவன் செயல் தான் அப்படின்னு. சரின்னு மக்கள்லாம் இந்த செயல் கேள்விப்பட்டோன்னா மக்கள்லாம் வந்துட்டாங்க. அந்தந்த பக்கத்துலேருந்து மக்கள் எல்லாம் வந்து திரண்டு வந்து ஒரு அதிசயம் ஒரு அதிசயம்னு எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தோன்னே அதே போல் அவன் சொல்கிறாரு, நடையெல்லாம் சாத்தி வைங்க நீங்கள் அப்படின்னு. அது மாதிரி நடையெல்லாம் சாத்தியாச்சு. சாத்தினோடனே இவர் மறுபடியும் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல போய் நிற்கிறாரு. அந்த இருட்டு வேலையில் அரங்கா அரங்கா அரங்கான்னு 3 தடவை அதே மாதிரி முன்ன எப்படி சொன்னாரோ அதே போலயே வந்து என்னது அரங்கனை அழைக்கிறார். அழைச்ச அடுத்த நிமிடம் என்ன ஆகுதுன்னா, கதவெல்லாம் திறக்குது. ஒரு ஒரு நகையாக என்ன பண்ணுது, அப்படியே தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒன்று ஒன்றா வந்து அவர் உடம்புல அப்படியே போட்ட மாதிரி மாட்டிக்குது. அதை பார்த்த உடனே என்ன பண்ணுறாங்க இவங்கெல்லாம், அடடா உண்மையிலே ஒரு பெரிய முனிவர் போல இருக்கு, பெரிய சித்தர் போல இருக்கு, நம்ம தெரியாமல் என்ன பண்ணிட்டோம், அவரை வந்து நம்ம வந்து திருடன்னு சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மக்கள் எல்லாரும் வந்து அவர் காலில் விழுறாங்க. அதுமாதிரி மன்னனும் காலில் விழுந்துட்டு, நீங்கள் வந்து கொஞ்ச நாள் அரண்மனையில் வந்து தங்கி இருக்கணும், நீங்கள் எங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்களாம், அவர் வந்து இருக்க சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து போகத்தை அனுபவிக்க வந்தவன் கிடையாது, நான் வந்து என்னன்னா நான் ஆன்மா, நீங்கள் என்னை வணங்குறதுனால எதுவும் கிடையாது, நான் தேசாந்திரமாக போக வேண்டியவன், அதனால் ஒரு இடத்துல நான் என்ன பண்ண மாட்டேன், தங்கி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம், அங்கேருந்து புறப்படுறாரு அப்படின்னு இந்த சட்டை முனிவர் இதில் வந்து அவர் புறப்படும் போதும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே அவர் என்ன பண்ணுறாரு, அப்படி மறைந்து போறார் அப்படின்னு அழகாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில், அதாவது சித்தர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சித்து வேலைகள் செய்வதில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சமயத்தில் என்ன செய்வாங்க, ஆனால் உண்மையான சித்தர் என்ன பண்ணுவாங்கன்னா, சித்து வேலையை வந்து எப்போதும் செய்ய மாட்டாங்க. தேவைப்படும் போது மட்டும்தான். இப்போ வந்து ஏதோ அவருக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்லை உலகத்துக்கு அதை சொல்லணும் அப்படின்னா தான் என்ன பண்ணுவாங்களாம், அந்த சித்தை செஞ்சு அவங்க வந்து நிரூபிப்பாங்களாம். ஆனால் அதே இது வந்து பொய்யான சித்தர்களாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்து செய்து காட்டி உண்மையான சித்தர்களாக இல்லாமல் என்ன பண்ணிடுவாங்க, மாறிடுவாங்க. அதோட இன்னொன்று என்ன செய்கிறாங்கன்னா, இந்த தவமெல்லாம் செஞ்சதுனால தான் அந்த சித்தெல்லாம் அவங்களுக்கு கை கூடி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்க இந்த சித்து வேலையை சொல்லி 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 காட்டி கடைசியில் என்னன்னா அந்த தவப்பலனே இல்லாமையே போயிடுவாங்க அப்படின்னு அந்த சித்தர்கள் புராணத்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா காரை சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து பார்த்திங்கன்னாக்கா ஒரு 12 வயசுலையே வீட்டை விட்டு வெளியில் போனவர் தான். இமயமலை வரைக்கும் போயிட்டு நிறையா உபதேசம்லாம் கேட்டுக்கிட்டு திரும்ப ஊருக்கே வந்துடுறாரு. நிறைய பாடல்கள் எல்லாம் எழுதியிருக்கிறாரு. ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா இவரும் வந்து நிறைய சித்து வேலைகள்லாம் செய்கிறவர் தான், தேவைப்பட்டால் செய்கிறவர். ஏன் வந்து எல்லாரும் யாரெல்லாம் உதவி கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மட்டும் செய்கிறவர். ஒரு செல்வந்தர் என்ன பண்ணுறாரு, பெரிய பணக்காரரு, ஏதோ கேஸ் போட்டிருக்காரு. கேஸ் போட்டுட்டு வந்து சொல்கிறாராம், இதை மாதிரி என் கேஸு ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படின்னு. உடனே இவர் சொல்கிறாரு, உன் கேஸு ஜெயிச்சிரும் அப்படின்னு. நிஜமாவே ஜெயிச்சிருமா அப்படின்னு. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இப்போ நம்மளே நடந்து போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சித்தரே வந்து நம்மள்கிட்ட சொன்னால் கூட இந்த மாதிரி உனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நன்மை நடக்க போகுதுமா அப்படின்னு நமக்கு அப்படி சொல்லி, சரி ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு நம்ம கேட்டு வந்துடுவோமா? உடனே திரும்ப என்ன பண்ணுவோம், அவர்கிட்ட போயிட்டு என்ன நடக்குது அதை சொல்லிருங்களேன், என்ன நடக்கும் சொல்லிருங்களேன் அப்படின்னு நம்ம அவசரப்பட்டு கேட்போம் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம மனதால் வந்து என்ன நடந்தாலும் வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டோம். நல்லது நடந்தால் ஏற்றுப்போம், அதை கெட்டது நடந்தால் விரும்ப மாட்டோம். நம்ம அந்த மாதிரி தான் நம்ம இருப்போம். அந்த மாரி இந்த செல்வந்தரும் என்ன பண்ணுறாரு, சந்தேகத்தோட கண்டிப்பாக ஜெயிச்சிருவேனா, கண்டிப்பாக ஜெயிச்சிருவேனான்னு. உடனே அவர் சொல்கிறார், எப்போ ஜெயிப்பேன் அப்படின்னு. 3 மாதம் கழித்து ஜெயிப்பேன் அப்படின்னு. நிஜமாவே ஜெயிச்சிருவேனான்னு. கண்டிப்பாக ஜெயிச்சிருவேன் அப்படின்னு. இல்லை, எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வரமாட்டேங்குது, நீங்கள் 3 மாதம் கழித்து ஜெயிப்பேன்னு சொல்கிறீங்க, அதனால தான் எனக்கு நம்பிக்கை வரமாட்டேங்குது அப்படின்னு. உடனே அவர் என்ன பண்ணுறாரா, பக்கத்தில் ஒரு பேப்பர் இருந்துச்சான். கட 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 கடன்னு என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பர் எடுத்து எழுதுறாரு. எழுதிட்டு அந்த பேப்பர் எடுத்து அவர் கையில் கொடுத்து, நீ இதை படித்து பாரு அப்படின்னு. அவர் அப்படி படித்து பார்க்குறாரு. ஜட்ஜ்மெண்ட் காப்பி, அதாவது இந்த நிலத்தை நீ ஜெயிச்சிட்ட, இந்த நிலத்தை நீ தான் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பி வரும் பார்த்தீங்களா? அந்த ஜட்ஜி கையெழுத்து போட்ட காப்பி அது. இவர் என்னமோ எழுதினாரு, ஆனால் அந்த அவர் கையில் அந்த செல்வந்தர்கிட்ட கொடுக்கும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்குது. உடனே இவர் அதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு போறாரு. அடடா, நான் ஜெயிப்பேன், அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இது அப்படின்னு. ஐயோ, உங்களை தவறாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன பண்ணாராம், அப்படியா, இது ஒரிஜினல் காப்பி அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை அப்படின்னு உடனே கொண்டான்னு கேட்டாராம். கேட்டு என்ன பண்ணாராம், அடுத்த நிமிஷம் அதை கிழிச்சி போட்டுட்டாராம். அடுத்த நிமிஷமே உடனே சொன்னார், ஏன் அது வந்து அந்த காப்பி என்ன இல்லை, அது உனக்கு அந்த காப்பி வரும் 3 மாதம் கழித்து, அப்போ நீ அதை பார்த்துக்கோ அப்படின்னு. அப்போ சித்தர்கள் வந்து நம்ம நம்பலன்னா கூட அதை எப்படி நிரூபிக்கணுங்கிறத கூட என்ன பண்ணுறாங்க, அவங்க நமக்கு செய்து காட்டுகிறார்கள். அதாவது அவர் கிழிச்சு போட்டது மட்டும் இல்லாமல் அந்த கிழிச்சு போட்ட தாள் இருக்குது பார்த்தீங்களா, கீழே கிடந்தது பார்த்தீங்களா, அப்போ கிழிச்சு போட்டோன்னே அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார், ஐயோ கிழிச்சு போட்டார். அடுத்த நிமிஷமே அந்த தாள் என்ன பண்ணுதான், மறைந்து போகிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இவர் உண்மைதான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு உணர்ந்தார் அப்படின்னு. அவர் பாடின பாட்டு ஒன்று பாருங்க. பெற்றோர் வைத்த பெயரும் பிணமென்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் இங்கு கந்தலென்று ஆகுது, பாடுபட்டு சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது, கூடி வாழ்ந்த மனைவியோ கூடவா சாகுது, ஆடி ஓடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது, உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாக நிற்குது, சொந்தமென்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தம் இல்லையே, நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பிலே, சொந்தமென்பதேதடா வாங்கி வந்த வழி போக்கனே, சொந்தமென்பதேதடா வழி வாங்கி வந்த போக்கனே அப்படின்னு. அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்மெல்லாம் என்னது வழிபோக்கன். அதாவது ஒரு ட்ரெயின்லையோ பஸ்ஸுலையோ ஏறி பயணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் பயணம் பண்ணால் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவாங்க, கீழே இறங்கி போயிடுவாங்க. அதே போல தான் இறைவனும் என்ன பண்ணுறாரு, இந்த உலகுங்கிற ட்ரெயின்லையோ பஸ்ஸுலையோ நம்மளை ஏற்றி அனுப்பிச்சிருக்கிறார். நம்ம இடம் வந்தவுடனே நம்ம என்ன பண்ணணும், இறங்கிடணும். அதுபோல் என்ன பண்ணிடுவார், நம்மளை இறங்க வைத்து விடுவார். அப்போ எதுவுமே நமக்கு சொந்தம் இல்லை. ஒரு லைன் சொல்கிறார் பாரு, கூடி வாழ்ந்த மனைவி கூடவேவா சாகுது அப்படிங்கிறார். மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் கணவன் போயிட்டாருன்னு பின்னாடியே நம்மளும் போக முடியாது. நமக்குன்னு ஒரு காலம் இருக்கும்போது தான் நம்ம போக முடியும். அதேமாரி மனைவி செத்துட்டான்னு கணவனும் செத்து போயிடுவாங்கன்னா அவங்களாலையும் சாக முடியாது, அவங்களுக்குன்னு ஒரு காலம் இருக்குது. அப்போ எதெல்லாம் வந்து இறைவன் தீர்மானிக்கிறோ அதெல்லாம் அப்படி அப்படியே தான் நடக்குது. நம்ம ஒரு வழிபோக்கனா என்ன பண்ணணும், எல்லாத்தையும் இந்த உலகத்தை வந்து பார்த்துட்டு அதில் நல்லது செஞ்சுட்டு அடுத்த பிறவி வராமல் நம்ம என்ன பண்ணணும், வாழ்ந்து போக வேண்டும் அப்படின்னு. அதை மாதிரி ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, இமயமலையிலேருந்து ஒரு 3 பேர் வராங்க. இவரோட இந்த சித்து விளையாட்டெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சித்தர் இருக்கார், அவர் வந்து பயங்கரமாக எல்லாம் செய்கிறாரு அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு சில பேர் வந்து சித்தர்களை வந்து நம்பி வருவாங்க. இப்போ திருவண்ணாமலைக்கு வரோம்னா திருவண்ணாமலையார் எல்லாத்தையும் நடத்துவார். இப்போ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம பக்கத்து வீட்லேயோ எதிர்த்த வீட்லேயோ சொன்னால் அதெல்லாம் தீராது. இப்போ நம்ம எதிர்த்த வீட்டில் இன்னும் 10 வீடுக்கு போய் இங்கே கடுகா இருந்தது அங்கே காக்காயா போய் சேரும். என் பொண்ணுக்கு ஃபீவர்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. அங்கே போய் சொல்லும்போது பொண்ணு ஓடி போயிட்டான்னு அங்கே சொல்லியிருப்பாங்க. அது அப்படியே என்ன ஆயிரும், அப்படியே திரிஞ்சு போயிடும். அதை மாதிரி பக்கத்து வீட்டில் சொல்கிறது, ஏத்தர் வீட்டில் சொல்கிறது, நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட சொல்கிறது, இதிலெல்லாம் என்ன ஆகாது, ஒரு பலனும் கிடைக்காது. அதை நம்ம வந்து அண்ணாமலையார்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவார், அதுக்கு என்ன தீர்வோ அதை அவரே செய்வார். கண்டிப்பாக அதை என்ன பண்ணுவார், அவர் முடிச்சு வைப்பார். அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், இங்கே வந்து எம்பெருமான்கிட்ட தான் சொல்லணும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சித்தர்களெல்லாம் வந்து சோதிச்சு பார்க்கணும்னு நினைப்பாங்க. இப்படி இருந்தால் அப்படி இருக்குமா, அப்படி இருந்தால் இப்படி இருக்குமான்னு கேள்வி கேட்பாங்க. இதே போல தான் இந்த 3 பேரும் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இமயமலையிலேருந்து வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு. உடனே அப்படியா சரி அப்படின்னு அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த சித்தர் என்ன பண்ணாராம், இந்த பக்கத்தில் சீடர் இருப்பான் பார்த்தீங்களா, அவனை கூப்பிட்டு அங்கே வெளியில் இருக்கிற 3 செங்கல் இருக்கும், அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அந்த சீடனும் போயிட்டு என்ன பண்ணுறான், 3 செங்கல்ல எடுத்துகிட்டு வரான். எடுத்துகிட்டு வந்து இந்த என்ன சுவாமி செய்யணும் அப்படின்னு, உள்ளே கொண்டு வை அந்த செங்கல்லை அப்படின்னு. சரின்னு அந்த செங்கலை கொண்டு போய் உள்ளே வச்சுட்டான். இந்த வந்தவங்க 3 பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, நம்ம வந்து இவரை பார்க்க வந்திருக்கோம், இவர் என்னன்னா செங்கல்லை தூக்கிட்டு வந்து உள்ளே வையின்னு சொல்கிறாரு அப்படின்னு. சரின்னு அவனும் உள்ளே வச்சுட்டு அந்த சீடனும் போயிட்டான். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட பெருமைகள், அதாவது நாங்கள் இமயமலையில் எப்படி இருக்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம், நாங்கள் வந்து நிறைய தவம் செய்கிறோம், நாங்கள் நல்லா பூஜையெல்லாம் செய்கிறோம் அப்படி இப்படின்னு நிறைய பெருமையாக நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இவர் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கார். எல்லாம் சொல்லி முடித்த பிறகு உங்களை தரிசனம் பண்ணணும்னு வந்தோம். சரி அப்படியா, சரி தரிசனம் பண்ணிட்டீங்களா, சரி புறப்படுங்க அப்படின்னாரு. இவங்களுக்கு ஒரே என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறோம், இவர் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு, ஒன்றும் பேசவே மாட்டுறாரு, இவரை போய் என்னமோ பெரிய சித்தர் பெரிய சித்தர்னு எல்லாரும் சொன்னாங்களே அப்படின்னு, ஏதாவது சொல்லுங்கன்னு. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் இமயமலையிலேருந்து வந்திருக்கீங்கல்ல, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் புறப்படுங்க அப்படின்னு. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, என்னடா எல்லாரும் சும்மா சித்தர்னு பொய் சொல்கிறாங்க போல இருக்கு, இவர் ஒன்றும் சித்தர்லாம் ஒன்றும் கிடையாது, சித்தராக இருந்தால் தான் ஏதாவது சொல்லியிருப்பாரு அப்படின்னு. உடனே சரி அப்போ நாங்கள் புறப்படுறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு. உடனே அந்த சீடனை கூப்பிட்டு அந்த உள்ளே வச்சிருந்தல்ல அதை எடுத்துட்டு வா, ஆளுக்கு ஒன்று கொடு அப்படின்னு. இவங்களுக்குன்னா கோவம் கோவமாக வருது, என்ன பெருசாக ஒரு செங்கல் எடுத்துகிட்டு வர சொன்னார், உள்ளே கொண்டு செங்கல்ல வைக்க சொன்னார், என்னமோ பரிசு கொடுக்குற மாதிரி அந்த செங்கல்ல எடுத்து கொடுன்னு சொல்கிறாரு அப்படின்னு. இவங்களுக்கு என்ன வேண்டான்னு இவங்களால மறுக்க முடியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவன் உள்ளே போய் அந்த செங்கல்லை எடுத்துகிட்டு வெளியில் வந்தான் பார்த்தீங்களா, அது அப்படியே 3 தங்கக்கல்லாக மாறி இருந்துதான். அதை பார்த்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த தங்கக்கல்லெல்லாம் வாங்கணும்னு கூட தோணலையா, அப்படி சாஷ்டாங்கமாக என்ன பண்ணாங்களாம், 3 பேரும் அப்படி சித்தர் காலில் விழுந்தாங்களாம். எங்களுக்கு இந்த தங்கக்கல்லே வேண்டாம் சுவாமி, உங்களோட பெருமையை வந்து நாங்கள் ரொம்ப சிறுமையாக நினச்சிட்டோம், நாங்கள் அதுக்காக தான் இங்கே வந்தோம், ஆனால் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய சித்தர் அப்படிங்கிறத எங்களுக்கு புரிய வச்சுட்டீங்க. எங்களுக்கு இந்த தங்கக்கல்லெல்லாம் வேண்டாம் சுவாமி. இல்லை இல்லை, இதை எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் செய்கிற தொண்டுக்கு இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், அந்த இதை வந்து அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிச்சாராம். அதாவது உண்மையான சித்தர்கள் வந்து பொருள் மேலே ஆசை வைக்க மாட்டாங்க. இப்போ நம்ம சாமியாரெல்லாம் பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, சில சாமியார்ட்டெல்லாம் நீங்கள் போனீங்கன்னாக்கா தட்சணையாக அங்கே வரும்போதே சொல்லிடுவாங்க, 1000 ரூபா கட்டணும், பாத பூஜைன்னா 2000 ரூபா கட்டணும், நீ கட்டிட்டு தான் பாஜ பூஜை பண்ணணும். இந்த மாதிரி உள்ளவங்கள முக்கால்வாசி பேர் எப்படி இருக்காங்க, ஃப்ராடாக தான் இருக்காங்க. அதாவது சித்தர்கள்ங்கிறவங்க எதுவுமே நம்மள்ட்ட கேட்கவே மாட்டாங்க. நம்ம கொடுத்தா கூட அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. திருச்செந்தூரில் ஒரு சித்தர் இருப்பார் பார்த்துக்கோங்க. ஆனால் முக்கால்வாசி ஒரிஜினல் சித்தர்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களாம் பைத்தியக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க. ஒரு அழுக்கு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, தலையெல்லாம் ஒரு வாரியெல்லாம் இருக்க மாட்டாங்க, அப்படி சடமுடியாக கிடக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் என்ன பண்ணுவார்னா, நாங்கள் ஒரு வீட்டில் வந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த வீட்டுக்கு 4 மணிக்கு வருவார். நாங்கள் எல்லாரும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்போம் இந்த படிக்கிற சமயத்தில். அப்போ அவர் அங்கேருந்து வருவார். வந்துட்டு என்ன பண்ணுவார், கொட்டாங்கச்சி தான் வச்சுருப்பார் பார்த்துக்கோங்க. அந்த கொட்டாங்கச்சி என்ன செய்வார், ஒரு குச்சியில் மாட்டியிருப்பார். நம்ம அந்த அகப்பையெல்லாம் வச்சுருப்போம்ல அது மாதிரி. ஆனால் அவர் ரொம்ப நீளமாக வச்சுருப்பார். நாங்கள் அந்த ஹாலில் உட்காந்துருப்போம், அந்த குச்சியை வச்சு அவர் அங்கே எழுதுவார் பார்த்துக்கோங்க. உடனே அந்த அம்மா வீட்டில் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இப்போ முதல்ல என்ன செய்வாங்கன்னா தண்ணி ஊற்றுவாங்க அந்த கொட்டாங்கச்சியில். இவருக்கு தண்ணி தாகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த கொட்டாங்கச்சிலேருந்து எடுத்து குடிப்பார். இப்போ தண்ணி தாகம் இல்லைன்னா அப்படியே அந்த இடத்துலயே கவுத்துருவார் கொட்டாங்கச்சி. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி அவங்களுக்கு சாப்பாடு தேவைப்படுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது அவங்க என்ன சமைச்சு வச்சுருக்காங்களோ, சாதமோ இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று என்ன இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க பார்த்துக்கோங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த கொட்டாங்கச்சியில் 2 இட்லின்னா இப்போ ஒரு 3 இட்லி வைக்கிற, அதாவது அவர் பெரிய மனுஷனாக இருப்பார், ஒரு பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு 50 வயசு இருக்கும். ஒரு 50 வயசுக்காரருக்கு ஒரு 3 இட்லியாவது கொடுத்தா தானே அவருக்கு பசி தீரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, 3 இட்லி வைப்பாங்க. அவர் என்ன பண்ணுவார், இப்படி சாய்ப்பார் பார்த்துக்கோங்க, கரெக்டாக ஒரு இட்லி மட்டும் கீழே விழும். அந்த 2 இட்லியை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே போயிடுவார் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நிறைய நாள் நான் அவர்கிட்ட பார்த்துருக்கேன். நாங்கள் அப்போல்லாம் அவரை என்ன நினைப்போம்னா, ஏதோ பிச்சைக்காரர் போல இருக்குது, அது வந்து அவர் அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாருன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம்தான் இந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க. அப்போல்லாம் வந்து எனக்கு இந்த சித்தர்களை பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாது. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இவங்க பிச்சைக்காரவங்க கிடையாது, இவர் வந்து ஒரு சித்த புருஷன். இப்போ நீங்கள் இவரை இங்கே பார்த்தீங்கன்னா இதே சமயத்தில் நீங்கள் வேற எங்கேயாவது இவரை பார்ப்பீங்க, அந்த இது நமக்கு தெரிஞ்சுதுன்னா நமக்கு தெரியும் அப்படின்னு. அதே போலயே கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளாஸ் முடித்து பஸ் ஸ்டாண்டில் போய் நிற்கிறோம் ஒரு 4-5 பேர். அங்கேயும் அதே கொட்டாஞ்சோட. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் நாங்கள் வந்து ஆட்டோவில் வந்துட்டோம் பஸ் ஸ்டாண்டுக்கு. ஆனால் அவர் வந்து நடந்துதான் வர்றாரு. அப்ப எப்படி அங்க வந்து இருக்க முடியும்? அப்ப அவர் வந்து என்ன பண்றாரு, எங்கள்கிட்ட கொட்டாங்க வச்சு நீட்டுறாரு. எங்கள்கிட்ட சாப்பாடெல்லாம் எதுவும் கிடையாது பார்த்துக்கோங்க. அப்ப நாங்க என்ன நினைச்சோம்னா, சரி எதையோ ஒண்ணு இருக்கிறத நம்மள்ட்ட கொடுக்கணும். நாங்க காசு எடுத்து அவர்கிட்ட கொடுத்தோம். அந்த கொட்டாங்கச்சியில காசு எடுத்து போட்டோம். எல்லாருமே ஆளுக்கு அப்ப 1 ரூபாயோ 2 ரூபாயோ, அதெல்லாம் ஒரு பெரிய காசு இல்லை. அப்ப போட்டோன்னே அவர் என்ன பண்ணாரு, அப்படியே அந்த கொட்டாங்கச்சியை கவுத்து போட்டுட்டு அவர் பாட்டு போயிட்டாரு பார்த்துக்கோங்க. அப்புறம் அப்ப எனக்கு ஒன்றும் புரியல, இவர் காசெல்லாம் வாங்க மாட்டார் போல இருக்கு, சாப்பாடு மட்டும்தான் வாங்குவார் போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த சித்தர்கள் இதெல்லாம் படிக்கும் போது தான் நம்ம என்னமோ பெருசாக நினச்சிக்கிட்டு காசு கொடுத்துருக்கோம் அவருக்கு, அவருக்கு அதெல்லாம் என்ன அது ஒரு பொருட்டாவே தெரியல அப்படின்னு அப்புறமா தெரிஞ்சுது. அந்த மாதிரி சித்த புருஷர்கள்லாம் வந்து என்னன்னா நம்ம புரிஞ்சிக்க முடியாத ஒரு எல்லையில தான் இருப்பாங்க அப்படின்னு அழகா சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம சித்தர்களை என்னவும் பண்ணக்கூடாதான், நம்ம வந்து டெஸ்ட்டும் பண்ணக்கூடாதான். அது வந்து நமக்கு பாவமாக தான் சேரும் அப்படின்னு. இப்போ எனக்கு கூட நான் அப்புறம் நினச்சிப்பேன், ஐயோ அவருக்கு காசெல்லாம் கொடுத்தவன் அந்த பாவம்லாம் நமக்கு வந்து சேரதானே செய்யும் அப்படின்னு நானே நினச்சிப்பேன். இருந்தாலும் வந்து அப்போ நமக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதனால தெரியாமல் செஞ்ச பாவங்கள் நம்மளை சேராதுன்னு மனசை நானே தேத்திப்பேன் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியெல்லாம் நடக்குது. நிறைய பேர் அது மாதிரி சொல்லவும் செய்கிறாங்க, அது மாதிரிலாம் நடக்க செய்யுது. அது மாதிரி ஒரு அம்மா திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து அந்த சடாமுடி கால் வரைக்கும் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு சடாமுடி இருக்கும். அந்த முடியை அவங்க என்ன செய்வாங்கன்னா, கீழே அதாவது காலுக்கும் கீழே இருக்கும், அது கீழே போட்டால் அது வந்து அந்த சேத்துல எல்லாம் மண்ணுலலாம் பரண்டுன்னு அவங்க இப்படி எடுத்து போட்டிருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதை மடித்து இதுலேருந்து மடித்து இங்கே போட்டிருப்பாங்க, அதுவே இங்கே வரைக்கும் வந்து தொங்கும். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாள் நான் திருச்செந்தூரில் அந்த ஆன்மீக கிளாஸ் எடுப்பாங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு 10 வருஷமாக அங்கே நாங்கள் கிளாஸ் எடுத்தோம். அவ்வளோ நாளும் அந்த பஸ் ஸ்டாண்டை தான் சுற்றி சுற்றி வருவாங்க பார்த்துக்கோங்க. கோயிலில் இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, இங்கே இருப்பாங்க. அவங்க குளிப்பாங்களா என்ன செய்வாங்க அதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அந்த முடி வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே அப்படி கையில் போட்டு இல்லை கழுத்தில் சுற்றி அதே போலயே இருப்பாங்க பார்த்துக்கோங்க. நான் பார்க்கும் போதெல்லாம் அவங்க அது போலயே இருப்பாங்க. ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள தரிசனத்துக்காக நாங்கள் உள்ளே போகிறோம். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த முடியெல்லாம் எடுக்கிற இடத்துல அவங்க வந்து உட்காந்துருக்காங்க.